வணக்கம். ஆர் முத்துவீரன் டைரக்ஷனில் இந்த வாரம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன டப்பாங்குத்து இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தில் வந்து சங்கரபாண்டியன், தீப்தி, சுகுமார், ஆண்ட்ரூஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சுக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். தெருக்கூத்து கலையை மையப்படுத்தி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தை எடுத்த விதம் உண்மையிலே பிரமாதமாக இருக்குது. அதுக்குண்டான ஒர்த்தான வேலை தான் இந்த படத்தில் செஞ்சுருக்காங்க. நம்ம சங்கரபாண்டியன் வந்து தெருக்கூத்து கலைஞராக இருக்கார். அவர் வந்து ஒரு பொண்ணு, அதே குரூப்பில் ஆடுற ஒரு பொண்ணை தீப்தியான நம்ம ஹீரோயினையும் லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து பயங்கரமான ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தாயை தேடி கண்டுபிடிச்சாதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த தாயை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கோசரம், அதாவது மாமியாவை கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் களத்தில் இறங்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மொத்தமாக இந்த படத்தினோட கதையை நம்ம பார்க்குறோம். இந்த படத்தினுடைய வில்லனாக நடிச்சுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ட்ரூஸ் அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அவர் தான் அந்த கலையை வந்து எல்லாத்துக்கிட்டையும் போய் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு எல்லா இடத்துலையும் போய் இந்த நாடகத்தை புக் பண்ணுற ஆள். அவருக்கு உண்டான ஒரு தனி வில்லத்தனமான விஷயத்தை காட்டிக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து எல்லா விஷயங்களும் கரெக்டாக சொல்லப்பட்டாலும் கூட இடையிடையே வர்ற பாடல்கள் வந்து வேகத்தடையாக அமையிறதுனால இந்த படத்தை வந்து நம்ம ஒரு ஆவரேஜான மூவியில் சேர்த்திருவோம். ஏன்னா ஒரு பாடல் மிகச் சிறப்பாகவும் இருக்குது, ஒளிப்பதிவு அருமையாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட கதையை அவங்க நேர்கொணலாக கொண்டு போகாமல் அது சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு கொண்டு போனதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சில சலிப்பு தட்டுற விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதை தவிர்த்துட்டு மீதி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு டைம் பார்த்து நீங்கள் ஆவரேஜ் பண்ணுற ஆவரேஜாக பார்த்து மூவி என்ஜாய் பண்ணுற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கிறது. அது எந்த விதமான மாற்றுக்கிறதும் கிடையாது. இந்த படத்தில் நடித்த எல்லா ஹீரோ ஹீரோயினி எல்லாரும் அம்சமாக நடிச்சுக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஆண்ட்ரூ சீன் வரும்போதும் வேறு விதம் வேறு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வர எல்லா கேரக்டரும் அவங்கவுங்க என்னென்ன கொடுத்தாங்களோ அதன்படி செஞ்சுருக்காங்க. பின்னணி இசையாகட்டும் மிக சிறப்பாகவே கொடுத்துருக்காங்க. இந்த படத்தினுடைய மொத்த ஸ்டோரியும் கூட நம்ம தெருக்கூத்து கலையை மையப்படுத்தியே முழுசும் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா பிரமாதமாக வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் பலம் சேர்த்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இந்த படத்தில் வேற ஒரு பெரிய குறையெல்லாம் கிடையாது. இந்த படத்தை உங்களால் பார்த்து என்ஜாய் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக ஒரு டைம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்குண்டான ஒர்த்தான படம் தான் இது. இந்த படத்துக்கு வந்து நாற்பத்தஞ்சு டு ஐம்பது மார்க்குள்ள அந்த அந்த படத்துக்கு மார்க் கொடுக்கலாம். ஏன்னா தெருக்கூத்து கலையை மையப்படுத்தி எடுத்திருக்காங்களா, அழிஞ்சு வரும் கலைகளில் அது ஒன்று. அது கண்டிப்பாக நம்ம வந்து முன்னிறுத்தி படம் எடுத்து நம்ம அது மக்களுக்கு உணர்த்தணும், இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதே பெரிய பாக்கியம் தானே. அதனால் இனிமேல் வர படங்கள் இந்த மாதிரி எடுத்தால் தெருக்கூத்து கலையை முழுசும் எடுத்து அது வந்து மக்களுக்குள்ளே எவ்வளோ கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு சேர்த்து வச்சா உண்மையிலே இந்த மாதிரி படங்கள் வரவேற்கத்தக்க படங்களாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் யூகிக்க முடிஞ்சாலும் அது நிஜ நிஜப்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஜமா அப்படிங்கிற படம் வந்து வந்துச்சு. அந்த படம் வந்து நம்ம சில பேர் பார்க்காத, சில பேர் அதை தள்ளி விட்டதுனால அந்த படம் வந்து இப்போ கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அந்த படத்தை. அதே போல் தான் இந்த டப்பாங்குத்து படம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக திரைக்கதை செலுத்தியிருந்து கொஞ்சம் தெருக்கூத்து கலை இன்னும் கொஞ்சம் பிரமாதமாக சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் நல்லா பேசப்பட்டிருக்கும். பாடல்கள் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், அவ்வளோதான். வேறு ஒரு குறையும் இல்லை. Thank you.